ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கீரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெள்ளரிக்காய் இந்த சீசனில் வந்து நிறைய கிடைக்கும். இது வந்து எங்கள் மாமியார் வீட்டில் எடுத்தது தான். அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள்.
கருவேப்பிலாம் வேணாவா?
கீரைக்காய் வந்து அரிஞ்சு வச்சுக்கோங்க ரவுண்ட் ரவுண்டாக, இல்லை உங்களுக்கு வந்து எந்த ஷேப்பில் வேணுமோ அப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சின்னதாக கட் பண்ணால் வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை கடுகு உளுத்தம் பருப்புலாம் போட்டு அப்புறம் வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் அப்புறம் தக்காளி ஒன்று அதை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியும் வந்து மேஷ் ஆகணும். அப்புறமா வந்து நம்ம உங்ககிட்ட கருவேப்பிலை இருந்தால் அதை ஆட் பண்ணிக்கலாம் இந்த டைமில் கூட. கீரைக்காயில் வந்து நம்ம யூஸ்வலாக பச்சடி செய்வோம், குட்டி குட்டியாக கட் பண்ணி தயிரில் போட்டு ரைத்தா மாதிரி செய்வாங்க. பட் பொரியல் வந்து நான் செஞ்சு பார்த்ததில்ல, இப்போ தான் நான் பார்த்தேன்.
ம்.
நம்ம மிளகாத்தூள்லாம் போடுறதுனால அதுவும் வந்து ஒரு நல்லா தான் இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வெள்ளரிக்காயை ஆட் பண்ணிட்டோம். நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் வெ வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
ராமி ஸ்பெல்லிங் சொல்லு.
தண்ணி ஊத்துனீங்களா?
இப்போ பாருங்கள், இதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றியாச்சு. அந்த தண்ணியிலேயே வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு எல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கிறோம்.
உப்பு?
கொஞ்சம் லைட்டாக வந்து கலக்கி விடுங்க, இல்லைன்னா உடஞ்சி போயிடும். அதனால் லைட்டாக வந்து கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சு வேக வச்சிடலாம். இது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வந்து ஒரு டென் மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம்.
இல்ல மசாலா அது.
இந்த வேகிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும். நான் தோல்லாம் எதுவுமே எடுக்காமல் அப்படியே தான் போட்டிருக்கேன். ஏன்னா தோல் எடுத்தானா ரொம்ப அப்படியே கஞ்சி கொ கொழ கொழன்னு ஆயிரும் இல்லையா, அதனால். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக கீரைக்காய் பச்சடி ஆர் பொரியல் ரெடி ஆகிடுச்சு.